கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 37வது அதிகாரம் 35வது வசனம். என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாய் இருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி அனுப்பினான். ஏசாயா மூலமாக எசேக்கியா ராஜாவுக்கு சொல்லப்பட்ட இந்த தீர்க்க தரிசன வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைவேறுவதாக. ஆண்டவர் நிமித்தமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தின் மகிமைக்காகவும் இயேசு கிறிஸ்துவுக்காகவும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் கர்த்தர் ரட்சிக்கும்படிக்கு ஆதரவாய் இருக்கும்படியாக நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, அப்பா, ஏசாயா புத்தகம் 37வது அதிகாரம் 35வது வசனத்தின் அடிப்படையிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம் நிமித்தமும் உம்முடைய குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமும் நீர் எங்களை ரட்சிக்கும்படிக்கும் எங்களுக்கு ஆதரவாய் இருக்கும்படிக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் ரட்சித்து ஆதரவாய் இருப்பீராக. அவ்வண்ணமாகவே செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.